கவலை வேண்டாம், இது உங்கள் அரசு.
சரி. சரிம்மா.
எதையும் எதிர்கொண்டு வெல்லும் சக்தியை எனக்கு நீங்கள் அளித்திருக்கிறீர்கள்.
ம். கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
உங்களுக்காக நான் உங்களோடு எப்போதும் நான் இருக்கிறேன்.
ஆ. கண்டிப்பாம்மா.
விரைவில் இப்பெரும் துன்பத்திலிருந்து உங்களை மீட்டு புது மலர்ச்சியும் எழுச்சியும் அடைய செய்வேன்.
ஆ. சரி. சரி சரி, ரொம்ப நல்லது.
இது உறுதி.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. சரி சரி, ரொம்ப thanks, ரொம்ப thanks.
போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணிகளையும் நிவாரணப் பணிகளையும் புனரமைப்பு பணிகளையும் முழு வீச்சில் முடுக்கிவிட்டிருக்கிறேன்.
ஆ. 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 ஓ. ஆ. அப்படியா?
அமைச்சர்களும் அரசு அலுவலர்களும் காவல்துறையினரும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினரும் முப்படையினரும் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினரும் தன்னார்வ தொண்டர்களும் அயராது தோளோடு தோள் சேர்ந்து உங்களுடன் கடுமையாக உழைத்தார்கள்.
சரி. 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 ஆ. ஓ. ஆ. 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 சரி சரி சரி. அவங்களுமா? ஆ. ஆ. பாரா. ஆ. இப்படி. ஆமா, கண்டிப்பா.
உங்களுக்கு வரும் துன்பங்களை எல்லாம் நானே சுமக்கிறேன்.
ஆ. என்ன இப்படி சொல்லிட்டிய?
எனக்கென்று தனி வாழ்க்கை கிடையாது.
ஆ. ஏன்?
எனக்கென்று உறவினர் கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எனக்கு சுயநலம் அறவே கிடையாது.
ஆ. ஐயய்ய.
எனக்கு எல்லாமும் நீங்கள்தான்.
ஆ.
என் இல்லமும் உள்ளமும் தமிழகம்தான்.
ஆ. ஆ. ஐயோ ஐயோ, ஏம்மா இப்படி சொல்?
என் பெற்றோர் வைத்த ஜெயலலிதா என்ற பெயரை மறந்து போகும் அளவுக்கு நீங்கள் அழைக்கின்ற அம்மா என்கின்ற ஒரு சொல்லுக்காகவே என் வாழ்நாட்களை உங்களுக்காக அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ. ஆ. ஐயோ. ஆ. ஆ. ஐயோ, இப்பெல்லாம் புகழாதீங்க நீங்க எங்களை.
இந்த அரசு இயற்கை பேரிடர்களை வெற்றி கொள்வதில் எப்போதும் பெயர் பெற்ற அரசு என்பதை மீண்டும் ஒரு முறை நிலைநாட்டுவேன்.
ஆ. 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 சரி சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
எத்துயர் வரினும் அதையும் இத்தாயின் கரங்கள் துடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருங்கள்.
ஆ. ஆ. சரி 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 சரி, ரொம்ப thanks.
நன்றி.